கடவுளை மறுக்கிற நாத்திகர்களில் சில பாமரர்கள் எங்க உன் கடவுள் இருந்தா என் கண்ணில் காட்டு பார்ப்போம் அப்படின்ற கேள்வியை ரொம்ப பெருமிதமா கேட்பாங்க. கடவுள் ஏன் நம் கண்முன் தோன்றுவதில்லை அப்படிங்கிற கேள்விக்கு ரெண்டு பதில்கள் இருக்கு. ஒன்று குறுகியது, இன்னொன்று நீளமானது. அந்த குறுகிய பதில் என்ன அப்படின்னா, கடவுள் நம் கண்முன் தோன்றுவதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா ஒரு படைப்பாளி படைப்புக்கு வெளியில தான் இருக்க முடியும். அந்த படைப்பாளி தன்னுடைய படைப்புக்குள்ள பிரவேசிக்கணும்னா தன்னுடைய ஒரிஜினல் நேச்சரை விட்டு பல படிகள் கீழே இறங்கி அந்த படைப்பினுடைய ஒரு பகுதியாகத்தான் ஆகணும். இப்ப ஒரு சிற்பி தன்னுடைய சிற்பத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா அந்த உயிரற்ற சிற்பத்தினுடைய தலையாகவோ கையாகவோ காலாவோ தான் ஆகணும். அதுபோல இந்த உலகத்தினுடைய படைப்பாளியாகிய கடவுள் இந்த உலகத்துக்குள்ள பிரவேசிக்கணும்னா ஒரு மரமாவோ விலங்காவோ மனிதனாவோ தான் ஆகணும். ஆனா மனிதனா வந்தாலே உன்னை கடவுள் நான் சொல்லிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டு சிலுவையில் அறைஞ்சு கொன்னுடுறோம். அப்படி இருக்கும்போது மரமாவோ விலங்காவோ வந்து என்ன பிரயோஜனம்? சரி, சாதாரணமா வந்தாதான் நம்ப மாட்டோம். சினிமாவில் வர்ற மாதிரி ஒரு ஒளி பிரகாசத்தோட வந்து நின்னா நம்புவோமானா அதுவும் இல்லை. ஏன்னா அப்படி சில பேர் கடவுளை பார்த்ததாகவும் மேரி மாதாவை பார்த்ததாகவும் சொல்றான். அதையெல்லாம் நம்ம வெறும் பிரம்மன்னு தான் சொல்றோம். அப்ப கடவுள் நம்ம முன்னாடி வந்து நிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னும் போது கடவுள் எதுக்கு வந்து நிக்கணும்? கடவுளை மறுக்கும் நாத்திகர்களில் சில பாமரர்கள் இந்த சாமி பூதம்லாம் இல்லைன்னு சொல்லி சயின்ஸ் எப்போ நிரூபிச்சிருச்சு, இன்னுமா அதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோட கேட்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா, கடவுள் இல்லைன்னு சயின்ஸ் நிரூபிக்கலங்கிறது மட்டும் இல்லை, சயின்ஸால கடவுள் இல்லைன்னோ இல்லை கடவுள் இருக்காருன்னோ கூட நிரூபிக்கவே முடியாது. ரிச்சர்ட் ஃபெயின்மன் கூட இதை ஒத்துக்கிறார். ஏன்னா ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்புக்கு வெளியே தான் இருக்க முடியும். அந்த வகையில கடவுள் இந்த பிரபஞ்சத்திற்கு அப்பாற்பட்டவர். ஆனா சயின்ஸோட எல்லையே இந்த பிரபஞ்சம் தான். பிக் பேங்க்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு கூட நம்மளால சொல்ல முடியாது, அதுதான் சயின்ஸோட எல்லை அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் கூட சொல்றாரு. அப்படி இருக்கும்போது பொன்னியின் செல்வன் நாவல் முழுக்க தேடி பார்த்துட்டு கல்கின்னு ஒருத்தர் இருந்ததே இல்லை அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய மடத்தனமோ, அப்படிப்பட்ட மடத்தனம் தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க தேடி பார்த்துட்டு கடவுள் இல்லைன்னு சொல்றதும். ஒரு சயின்டிஸ்ட் கடவுள் இல்லைன்னு சொன்னா அதை ஒரு ஒரு சயின்டிஸ்டா சொல்ல முடியாது, நாத்திகனா வேணா சொல்லலாம். ஏன்னா ஒரு சயின்டிஸ்ட் கடவுள் இல்லைன்னு சொல்றதுங்கிறது கண் இல்லாதவன் நிறங்கள் என்று எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு மடத்தனம். கடவுளை மறுக்கும் நாத்திகர்கள் சில பாமரர்கள், ஆத்திகர்கள் யாரும் அறிவுபூர்வமா சிந்திக்கிறதில்ல, நீங்க எல்லாரும் உணர்ச்சி வசப்படுகிற அசடுங்க தான் அப்படின்னு ரொம்ப பெருமிதத்தோட சொல்லுவாங்க. ஆனா நாத்திகர்கள் எல்லாருமே அறிவுபூர்வமாக தான் சிந்திக்கிறாங்க, அவர்களுடைய நாத்திகத்தை அவருடைய உணர்வுகள் முடிவு பண்ணலை அப்படிங்கிறது ஒரு மூட நம்பிக்கை. இந்த உலகத்துல இவ்வளவு நோயும் வலியும் வேதனைகளும் இருக்கு, உண்மையிலே கடவுள்னு ஒருத்தர் இருந்தா இந்த உலகம் இப்படியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி சாக்ரட்டிஸ் காலத்துல இருந்தே நாத்திகர்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான கேள்வி. ஆனா இதுக்கு ஆத்திகர்கள் என்ன பதில் சொல்றோம்? எங்க ஒருத்தனுக்கு காலில் புண்ணு வருது, அது சீல் பிடிச்சி ரணமாகி கொஞ்சம் கொஞ்சமா அவன் காலை உள்ளுக்குள்ளேயே குடஞ்சு அரிச்சிருது. அந்த மாதிரி நேரத்துல அவனை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த காலையே வெட்டி எடுத்துடுறோம். அப்படின்னா அவனுக்கு கெடுதலா செய்யறோம். ஒரு பெரிய வேதனையிலிருந்து காப்பாத்துறதுக்காக ஒரு சின்ன வேதனையை கொடுக்குறோம். அதுபோல மனிதனுடைய ஆத்மாவை காப்பாத்துறதுக்காக அவனுக்கு சில சரீர வேதனைகள் தேவைப்படுது. அப்படின்னா கடவுள் நல்லது தானே செய்றார். இந்த பதில்ல லாஜிக்கலா எந்த பிழையும் இல்லை. ஆனா இந்த பதிலை கேட்டா நாத்திகர்கள் கடுப்பாயிடுறாங்க. பா, உன் கண்ணு முன்னாடி மனுஷன் சாவறான், ஆனா நீ கொஞ்சம் கூட ஈரமே இல்லாம உன் கடவுளை காப்பாத்துறதுக்காக வரட்டு தர்க்கம் பண்றல்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப நான் கேட்கிறேன், ஈரம் வறட்சிங்கிறதெல்லாம் என்ன அறிவுபூர்வமான வார்த்தைகளா? இப்ப யார் உணர்வுபூர்வமா சிந்திக்கிறா? நாத்திகர்களா இல்ல ஆத்திகர்களா?